வணக்கம். கருட புராணம் பகுதியில் அடுத்தபடியாக 27வது பகுதி தான் பார்க்க போகிறோம். தந்த சுகம் வடாரோத நரகம் பரிவார்த்தகைம் அப்படிங்கிற சுசிமுகம். அதில் முதல் ரெண்டு தான் பார்க்க போகிறோம். தந்த சுகம். நன்மை எது தீமை எது அப்படின்னு நன்கு உணர்ந்து வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய மக்கள் மனிதர்கள் பிறந்ததன் நோக்கம் எது என்று தெரியாமல் எவருக்கும் எந்த விதமான நன்மைகளையும் செய்யாமல் முடிந்த அளவு பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்கள் வர மற்றவங்களுக்கு இன்னல்களையும் தீமைகளையும் செய்து அதனால் கிடைக்கக்கூடிய அற்ப சுகத்தினால் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் படைத்த மனிதர்கள் இறந்தது பின்பு சென்று சேரக்கூடிய நரகம்தான் இந்த சூகம் நரகம். மற்றவங்க உண்ணக்கூடிய பொருட்களில் தரமான பொருட்களை கொடுக்காம அந்த பொருட்களை கலப்படம் செய்து தரமற்ற பொருட்களை தரமான பொருட்களுக்கு நிகராக கொடுத்து லாபம் ஈட்டக்கூடிய பூமியில் வாழும் பொழுது வியாபார உத்திகள் என்று சொல்லி புகழப்படும் பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அவங்க சேர்த்த சொத்துக்களால் சொகுசாக வாழ்ந்த உடலை நெருப்பிற்கு இரையாக கொடுத்துட்டு அந்த உடலிலிருந்து பிரிந்து சென்று ஆன்மா சென்று சேரக்கூடிய நரகம்தான் இது. தான் கூட வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களின் வேலைக்குரிய ஊதியத்தை கொடுக்காம குறைந்தபட்ச ஊதியத்தை கொடுத்துட்டு மீதி ஊதியத்தை தான் மட்டும் வைத்துக்கொண்டு சுகமாக வாழக்கூடிய மனிதன், அந்த மனித பிறவி இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் இது. இந்த நரகத்தில் இவங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை அப்படின்னு பார்த்தோம்னா 5 தலை கொண்ட நாகம், தேள், பாம்பரணை போன்ற கொடூரமான உயிரினம் உடல் இல்லாத அந்த ஆன்மாவை தன்னுடைய விஷத்தன்மையினால் கொத்தி ஜீவாத்மாவை பல வகையான கொடுமைகளுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாக்கும். ஜீவாத்மாவின் உடல் எங்கும் பரவக்கூடிய கொடுமையான விஷமானது பூமியில எந்த விதம் கலப்படமான உணவுகளை உண்டு வேதனைகளை அனுபவித்து உயிர்களை இழந்தார்களோ அவங்க அனுபவித்த வேதனையை விட பல மடங்கு அதிக அளவுல உடல் இல்லாத அந்த ஆன்மா வேதனையை அனுபவிக்கும். இவங்க செய்கின்ற பாவத்தோட அளவிற்கு ஏற்ப அந்த மிருகங்களில் இருந்து வெளிப்படும் விஷத்தின் தன்மையும் மாறுபடும். ஆன்மாவில் இருந்து விஷமானது வெளியேற பின்பு மீண்டும் மீண்டும் விஷமுள்ள அந்த கொடூர பிராணிகளின் மூலம் அந்த ஜீவாத்மா வதைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். உடல் உழைப்பை திருடிய நயவஞ்சகர்களும் இந்த நரகத்துல எல்லையற்ற துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஆளாவாங்க. அடுத்தபடியா வடாரோத நரகம். நிலையான இந்த பூமியில நிலையில்லாத உடலை கொண்டு வாழக்கூடிய மனிதன் மனித பிறவிகள் சேர்க்க வேண்டிய செல்வங்களை சேர்க்காம எந்தெந்த செல்வங்களை தவிர்க்கணுமோ அந்த செல்வங்களை தேடி தேடி சேர்த்து, அதாவது பூமியில தன்னை போன்றே மற்ற உயிரினங்களும் கருதாம அற்ப செல்வ சுகங்களுக்காக மற்ற உயிரினங்களை கொடுமையான முறையில வதைத்து அந்த உயிரினங்கள் துன்பப்படுவதை கண்டு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் படைத்த மனிதன் சென்று சேரக்கூடிய நரகம்தான் வடாரோத நரகம்.
வனங்களிலும் மரப்பொந்துகளிலும் கூடு கட்டி வாழக்கூடிய பிராணிகளை தன்னுடைய சுய லாபத்திற்காக வதைத்து அந்த உயிரினங்களோட பரிணாம வளர்ச்சிகளை தடுத்து தான் மட்டும் வளர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட பாவங்களை செய்யக்கூடிய பகுத்தறிவாளன் இந்த பூமியில மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் அந்த உயிரினங்களை கொன்று கிடைத்த பொருள் செல்வத்தினால சுகமாக வாழ்வாங்க. இவங்க எந்த அளவிற்கு அந்த உயிரினங்களை வதைத்து பொருள் சேர்க்கிறாங்களோ அதே அளவிற்கு அவங்கள அறிந்தோ அறியாமலோ பாவங்களை புரிந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த பாவங்களோட தண்டனை என்பது இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிந்து யமலோகத்தில் யமதர்மனால பாவங்கள் கணக்கிடப்பட்டு அவங்களுக்கு உகந்த தண்டனையாக இந்த நரகத்தில் அடைக்கப்படுவாங்க. பிராணிகள் மற்றும் பகுத்தறிவாளர்கள் மனிதர்கள் சுவாசிக்கின்ற காற்று மாசுபடுவதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவங்க இறந்ததுக்கு அப்புறமா இதே நரகத்தை சென்றடைந்து தண்டனையை அனுபவிப்பாங்க. சமய நூல்களில் இருக்கக்கூடிய மந்திரங்களை தவறான எண்ணத்திற்கு பயன்படுத்தக்கூடியவங்களும் தான் மட்டும் எப்பொழுதும் உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு மற்றவங்களை தன்னை விட தாழ்வான பகுதியில் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியவங்களும் சக மனிதர்களின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக ஏவல், பில்லி, சூனியம் போன்ற செயல்களை செய்து அதனால் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய மனிதர்கள் இதே நரகத்தில் அவங்களுக்கான இடத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க. வடாரோத நரகத்தில் இவங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது அப்படின்னா, இவங்களுக்கு எந்த விதத்தில் பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களை வதைத்து கொன்றாங்களோ அதே விதத்தில் உடல் இல்லாத இவங்களுடைய ஆன்மாவும் துன்பத்தை அனுபவித்து கொண்டு தான் இருக்கும். ஆன்மாவின் பகுதிகள் அனைத்தும் கட்டப்பட்ட நிலையில் ஒரு குகையின் உள்ள ஆன்மாக்கள் தள்ளப்படும். அந்த குகையின் உள்ள நச்சு புகைகள் சூழ்ந்திருக்கும் வண்ணமாக அமைக்கப்பட்டிருக்கும். அந்த குகையில் நெருப்புகள் எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். உடலற்ற அந்த ஆன்மாவானது புகையினாலும் குகையில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பினாலும் இன்னல்களை அனுபவித்து கொண்டே இருக்கும். இன்னல்களில் இருந்து தப்பித்து வெளியே வர முடியாத அளவில் குகைகளின் அனைத்து பகுதிகளிலும் யமகிரகர்கள் எப்போதும் காவலாகவே இருப்பாங்க. வெளியே வந்தால் யமகிரகர்களாலும் உள்ளே நெருப்பினாலும் புகையினாலும் அந்த ஆன்மாவானது சொல்ல முடியாத அளவில் துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருக்கும். இந்த நரகத்தில் செய்த பாவத்தின் அளவு குறையும் பட்சத்தில் உள்ளிருக்கும் புகையின் அளவும் அந்த ஆன்மாவிற்கு மட்டுமே குறைய துவங்கும். நன்றி.